முருகனுக்கு அரகரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரகரோகரா. பாடல் முப்பத்தி ஒன்பது, ஆஞ்சநேயர் திருப்புகழ். ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த திருப்புகழை ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கும் பாடலாம். சனிக்கிழமை தினத்தில் பாடி பாராயணம் பண்ணி அவருடைய அருளை பெறத்துக்கு இது நல்ல திருப்புகழ். அஞ்சனை சிறுவனை ஆற்றலின் அனுமனை நெஞ்சினில் நிறைவுற துதிப்பாயே. செஞ்சொலில் வலவனை வஞ்சனை அகல்வுற எஞ்சிய வழகனை துதிப்பாயே. வெஞ்சமர் அடுபவன் வெற்றியை நடுபவன் நஞ்சனி கண்டனின் ஒரு சீரே. கொஞ்சமும் பயமில்லை கொற்றமும் உடையவன் அஞ்சனை வண்ணனின் ஒரு தூதன். மாருதி மகிமையை யார் சொல வலவரோ மற்றவர் மனதினில் நிறைவோனே. மாருதி கருணையின் ஆர்கலிப்பகையினன் அற்றவர்க்கொரு துணை அவனாவான். கூறிடும் அவன் புகழ் கோதிலாதிதுவென குற்றமும் அற்றவர் உடனாவார். ஆறிடும் அடுவென ஆன பொன்னணியெல்லாம் அஞ்சனை செல்வனின் நிகராமோ. தேறிய ஞானியன் தேவரும் போற்றிட தேர்ந்தறி குறிப்பறி வானவனே. சூரியன் ஆழியன் அங்கையின் அம்பென ஆழ்கடல் தூதுவன் ஆனவனே. நேரிய மாபகை நீரெனவே செய்யும் நேர்த்தியன் மாதவன் பேரிவனே. சீருடை சீதையின் சீற்றமும் நீக்கிடு செஞ்சொலில் வல்லனை போற்றிடுவோம். நேரிய மாபகை நீரெனவே செய்யும் நேர்த்தியன் மாதவன் பேரிவனே. சீருடை சீதையின் சீற்றமும் நீக்கிடு செஞ்சொலில் வல்லனை போற்றிடுவோம். செஞ்சொலில் வல்லனை போற்றிடுவோம். அஞ்சனை சிறுவனை ஆற்றலின் அனுமனை நெஞ்சினில் நிறைவுற துதிப்பாயே.
செஞ்சொலில் வலவனை வஞ்சனை அகல்வுற எஞ்சிய வழகனை துதிப்பாயே.